thank <laughs> you

செல்வாக்கு செல்வாக்கு தண்ட உகம் பட்டி வேச்சு நான் கஞ்சி நான் உகம் சூச்சி தர வாட ஆய் உகம் பட்டி வேணு மனி கொத்த உகம் புட்டா நம்ம

எ செஞ்சு வச்சாக்கோபுரம் கட்டி ஏடு ஊர்ல சொல்லு செப்பி நலகுல பிடிச்சி நகம் ஆடி வேச்சி நீதி நீ நீ முடிஞ்சு நான் ஆதிக்காலம் பெத்தாளி நிலநாட்டில் அதாவது பதினெட்டு மொழியில படிச்சாடுமே மொழியில படிச்சாடு ஓட்டிக்காதுரா பதினெட்டு மொழியில படிச்சு நான் சேசி தவிர சாசங்கம் தெளிச்சுரா